செம்ம டேஸ்டான மீன் குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து மீன் எடுத்திருக்கேன். நமக்கு என்ன மீன் வேணால் எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு மீன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கொடம்புளி ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டை செதுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு மாங்காய், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய், சின்ன வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சிம்பிள் குழம்பு டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். இதை அரைச்சனா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து இன்னும் ஸ்டவ் நான் ஆன் பண்ணல. இப்போ எல்லாம் நம்ம போட்டுட்டு அப்புறமா ஒன்றா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஊற வச்ச குடம்புளி, இதை வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்ச குடம்புளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மாங்காய், தக்காளி, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன். மல்லித்தூள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் போடணும். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்தாச்சு. அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்தது நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சு விட வேண்டியதாக. ரொம்ப சிம்பிள். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு குழம்பு கொதிக்க விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து குழம்பு கொதித்து நல்லா ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெறும் வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். நம்ம அதை கூட பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். டக்குன்னு ரெடி ஆயிரும் நம்ம குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்குது. நமக்கு மீன் நல்லா வெந்திருக்கும், பச்சை வாசம் போயிடுச்சு, குழம்பு வந்து கொஞ்சம் சுண்டி இருக்குது. அவ்வளோதான். நமக்கு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய், வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை சேர்த்தாச்சு. அவ்வளோதான். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாப்பாட்டில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படி வச்சு நாளைக்கு காலையில் நம்ம வந்து சாப்பிட்டோம்னா இன்னும் ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.